அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது தேவகுரு ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது வணக்கம். இந்த காணொலியில ஜாதக பலன் எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறது நாலாவது பாடம். ஏற்கனவே மூன்று பாடம் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த காணொலியில பலன் சொல்வதற்கு கிரகபாதசாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு கிரகம் நல்லது செய்யக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அந்த நல்ல கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தால் நன்மையை செய்யும். யோகாதிபதியாக வரக்கூடிய, அதாவது நல்லது செய்யக்கூடிய கிரகம் கெட்ட கிரகத்தினுடைய, அதாவது லக்கண அசுபருடைய சாரத்தில் இருந்தாலும் கூட நன்மையை செய்ய முடியாது. அதே மாதிரி லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற யோகாதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலும் கூட நன்மையை செய்யக்கூடிய நிலையில் மாறிவிடும். ஆகையினால் கிரக பாதசாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி எடுக்கிறது? ஏற்கனவே நாம பதிவிட்டிருக்கக்கூடிய உதாரண ஜாதகத்தை போட்டுட்டு சொல்லிக் கொடுக்கிறேன், ஈஸியா உங்களுக்கு புரியும். சரி, அதற்கு முன்னாடி அடிப்படை தெரிந்தவர்களுக்குத்தான் இந்த ஜோதிடம் ஜாதக பலன் எடுப்பது என்பது மிக எளிதாக இருக்கும். அப்படி அடிப்படை எனக்கு தெரியாது சார், இப்பதான் நான் ஜோதிடமே படிக்கணும்னு நினைக்கிறேன் என்று சொல்பவர்கள் நமது யூடியூப் சேனலை ஆரம்பத்திலிருந்து பார்த்துக்கிட்டே வரலாம். அல்லது ஒன்னாவது பாடம் பாடம் ஒன்னுல இருந்து பாடம் நாற்பது வரைக்கும் அடிப்படையான விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அந்த காணொளி மொத்தமாக பென்டிரைவ்ல வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே மூன்றாவது காணொலியில நான் இதை பதிவிட்டிருந்தேன். யாரும் தேவைப்படுபவர்கள் என தொடர்பு கொள்ளலாம் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு. சரி, அடுத்தபடியாக ஜோதிடம் படிக்க உட்கார்றீங்க, உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுக்கு வேண்டியவர்களிடம் சொல்லி ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கிறீங்கன்னா எல்லாருமே உட்கார்ந்து ஜோதிடத்தை கத்துக்கலாம். ஜோதிடம் என்பது ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் இது கண்ணு.
ஏன்னா நான்கு வேதங்களுக்கு ஆறு அங்கங்கள் உண்டு. அந்த ஆறு அங்கங்கள்ல கண்ணாக இருப்பது ஜோதிடம். அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நாம் கற்று உணர்ந்து தெளிவாக இருந்துக்கிட்டோம்னா அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏகப்பட்ட விஷயம். அது ஆரம்ப காலகட்டத்தில் நான் சொல்லியிருப்பேன். என்னோட வீடியோஸை தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து நீங்க பார்க்கலாம். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இது எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய மேலான ஆதரவு இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த காணொலியை உற்சாகத்தோடு பதிவிடுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதனால் இந்த வேண்டுகோள். வாங்க, நேரடியாக நம்ம உதாரண ஜாதகம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதற்கு கிரகபாத சாரம் எப்படி எடுப்பது, பாடம் நான்கு ஜாதக பலன் பார்ப்பது எப்படி. பாடம் நாலு ஜாதகம் பலன் பார்ப்பது எப்படி. இப்போ நல்லா பாருங்க, முதல்ல உதாரண ஜாதகம் போட்டுக்கிறோம். இப்படித்தானே உதாரண ஜாதகம் உங்ககிட்ட ஏற்கனவே இருந்ததுனால கூட எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் எழுதிக்கலாம். இது ராசி சக்கரம், இது நவாம்சம், இது ராசி நவாம்சம். இப்ப பாருங்க, லக்கணம் மேஷ லக்கணம் கொடுத்திருந்தோம். லக்கணத்திலே சுக்கிரன் ராசி சக்கரத்துல, ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய சிம்மத்துல சந்திரன், ஆறாம் இடத்தில் கன்னியில குருவும் கேதுவும், எட்டாம் இடம் விருச்சிகத்துல செவ்வாய், பனிரெண்டாம் இடத்துல சூரியன், சனி, ராகு, புதன். போர்டுல கொஞ்சம் சரியா தெரியலனாலும் மறுபடியும் சொல்றேன். மேஷ லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடமான சிம்மத்தில் சந்திரன், ஆறாம் இடமான கன்னியில் குருவும் கேதுவும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் செவ்வாய், பனிரெண்டாம் இடமான மீனத்தில் சூரியன், சனி, ராகு, புதன். இல்லையாச்சா? இப்ப நவாம்ச சக்கரத்துல லக்கணம் துலாம் லக்கணம், சூரியன் சந்திரன் தனுசுவில், செவ்வாய் மகரத்தில், சனி கும்பத்தில், புதன் கன்னியில், குரு மீனத்தில், சுக்கிரன் மேஷத்தில், சனி போட்டாச்சு, ராகு கன்னியில், கேது மீனத்தில். புரியுதா? இது சரியா தெரியலன்னா இதே உதாரண ஜாதகம் இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது, பார்த்துக்கோங்க. சரி, ஸ்கிரீன்ல இப்ப தெரியுறத எழுதி வச்சுக்கோங்க, பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் லக்கணத்தை பார்ப்போம். லக்கணம் மேஷத்துல இருக்குது. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அடிப்படை தெரிந்தவர்களுக்கு தான் இது புரியும், தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா புரியாது. தயவு செய்து எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லாதீங்க. அடிப்படை தெரியலன்னா அடிப்படையான பாடத்தை கத்துக்கிட்டு இதுக்கு நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிதா புரியும். மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் மூன்றா பிரிச்சுக்கோங்க. பன்னிரெண்டு ராசி சக்கரத்தை. மேஷம் டு கடக வரைக்கும் மேஷ மண்டலம், சிம்மம் டு விருச்சிக வரைக்கும் சிம்ம மண்டலம், தனுசு டு மீன வரைக்கும் தனுசு மண்டலம். அச்சா, மேச மண்டலத்துல இடம் வரக்கூடிய, அதாவது நவாம்ச சக்கரம் கிரகபாசாரம் பார்க்கறதுக்கு மேச மண்டலத்துல இடம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருடைய நட்சத்திரங்கள்னா, கேதுவோட நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். இந்த மூன்று பேரோட நட்சத்திரம் தான் ஒன்னாம் பாதம்னா இங்க, ரெண்டாம் பாதம்னா இங்க, மூன்றாம் பாதம்னா இங்க, நாலாம் பாதம்னா இங்க, அப்படி அமையும். புரியுதா? இப்போ கேதுவோட நட்சத்திரம் அசுபதி, மகம், மூலம். ஒரு கிரகம் அசுபதி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒண்ணுல ஏதாவது நான்கு பாதத்துல ஏதாவது ஒண்ணுல இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா நவாம்சத்துல மேஷ மண்டலத்துல தான் வரும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். உதாரணத்துக்கு மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோம். ராசியில எங்க வந்துடும்? தனுசுல போட்டுருவீங்க. நவாம்சத்துல இப்ப எங்க போடணும்? மூலம் கேதுவோட நட்சத்திரமா? அப்ப கேதுவுக்குரிய மண்டலம் மேஷ மண்டலம் சொல்லியிருக்கிறோமா? அப்ப மேஷத்துல கை வச்சுட்டு எத்தனாம் பாதம் சொல்லியிருக்கிறோம்? மூலம் மூன்றாம் பாதம் சொல்லியிருக்கோமா? மூலம் ஒன்னு, மூலம் ரெண்டு, மூலம் மூணு. அப்போ மிதுனத்தில் இந்த குருவை நவாம்சத்துல போடணும். புரியுதா? இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. மேஷ மண்டலம் கேது, சந்திரன், குரு இவர்களுடைய நட்சத்திரம். ஒன்பது நட்சத்திரம் வந்துடும் இல்லையா? ஒன்பது நட்சத்திரத்திலையும் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா ஒன்னாம் பாதம்னா மேஷம், ரெண்டாம் பாதம்னா ரிஷபம், மூன்றாம் பாதம்னா மிதுனம், நான்காம் பாதம்னா கடகம் நவாம்சத்துல போடணும். சரி, சிம்ம மண்டலத்துல எந்தெந்த கிரகங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரன், செவ்வாய், சனி, இந்த மூன்று பேரோட நட்சத்திரம் சிம்ம மண்டலத்துல வரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது. புதனே இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் புதன் இருக்கு. ராசியில் எங்க போடுவீங்க? மிருகசீரிடம் மூணு மிதுனத்துல வந்துடும். அப்போ மிருகசீரிடம் அப்படின்னா எங்க வந்துடும்? செவ்வாயோட நட்சத்திரம் தானே, இப்பதானே சொல்லியிருக்கிறேன், சிம்ம மண்டலத்துல வந்துடும். அப்போ மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் அப்படின்னா நம்ம சிம்மம், மிருகசீரிடம் ஒன்னு, மிருகசீரிடம் ரெண்டு கன்னி, மிருகசீரிடம் மூணு துலாம். அப்ப நவாம்சத்துல துலாத்துல பதிவிடணும். புரிஞ்சுச்சா? அது உதாரணம்னு சொல்லியிருக்கேன், நம்ம ஜாதகத்துக்கு இன்னும் எடுக்கல, எடுப்போம். அடுத்து தனுசு மண்டலம் சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த தனுசு மண்டலத்தில் இடம்பெறக்கூடிய கிரகங்களுடைய நட்சத்திரம் எது எதுனா சூரியன், புதன், ராகு இவர்களுடைய நட்சத்திரம். சரியா? இப்ப உதாரணத்துக்கு ஒன்று பார்ப்போம். ஆயிலிய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது. உதாரணத்துக்கு சந்திரன் வச்சுக்கிடுமா? ஆயிலிய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல சந்திரன் இருக்குது. ஆயிலிய நட்சத்திரம் ராசி சக்கரத்துல ரெண்டாம் பாதம் ஆயிலியம் எங்க வரும்? கடகத்துல வரும். நவாம்சத்துல எங்க வரும்? புதனுடைய நட்சத்திரம் தனுசு மண்டலம்னு சொல்லியிருக்கோம். அப்ப ஆயிலியம் ஒண்ணுனா தனுசு, நம்ம ஆயிலியம் ரெண்டு சொல்லியிருக்கோம். அப்ப மகரத்துல பதிவிடணும் நவாம்சத்துல. புரியுதா? இப்ப அப்படித்தான் இப்ப எடுக்க போறேன்.
உங்களுக்கு எந்த கிரகத்துல இருக்குது, சாரத்தை இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு போட வச்சிருக்கேன். ஆனா ராசி நவாம்சத்தை பார்த்து கிரக பாசாரம் கட கட கடன்னு எடுத்துடணும். சரியா? இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒன்பது கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒன்பது கிரகங்களுடைய நட்சத்திரம் முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது தசா திருபிடி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, விம்சோத்திரி தசா. அந்த வரிசையில நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அது என்ன வரிசை? கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். இந்த வரிசையில நீங்க எழுதிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். கேதுவின் நட்சத்திரம். இப்போ ஃபர்ஸ்ட் அசுபதி மகம் மூலம் கேது, தசாவருடம் ஏழு. பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் இருபது. இது தசாவருடம். இந்த இருபதுன்னு சொல்றது தசாவருடம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியன் ஆறு வருடம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரன் பத்து வருடம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் செவ்வாய் ஏழு வருடம். திருவாதிரை சுவாதி சதயம் ராகு பதினெட்டு வருடம். புனர்பூஷம் விஷாகம் புரட்டாதி குரு பதினாறு வருடம். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனி பத்தொன்பது வருடம். ஆயில்யம் கேட்டை ரேவதி புதன் பதினேழு வருடம். மொத்தமாக கூட்டினீங்கன்னா நூற்றி இருபது வருடம் வரும். ஒரு மனிதனுடைய சராசரி வயதாக நூற்றி இருபது வருடமாக கணிக்கப்படும் பொழுது இந்த கணிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் விம்சோத்திரி தசா வருடம் என்று சொல்லக்கூடிய விஷயம். இப்ப எந்தெந்த கிரகம் அப்படின்னு பாத்தீங்களா? கேட்டோன்னா டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க மனப்பாடம் பண்ணிடுங்க. வரிசைக்காக தான் சொல்லுவேன் இல்லை, திடீர்னு செவ்வாய் நட்சத்திரங்கள் அப்படின்னா மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் அப்படிங்கணும். அடுத்த வருஷம் ராகு அப்படி கேட்காம கேதுவோட நட்சத்திரம் என்ன? அசுவதி மகம் மூலம். சனியோட நட்சத்திரம் என்ன? பூசம் அனுஷம் உத்தரட்டாதி. இப்படி மாத்தி மாத்தி கேட்டாலும் தூங்கும் போது கேட்டாலும் கூட எழுந்து உடனடியாக சொல்லக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொள்ளுங்கள். சரியா? இப்ப இதுக்கு பார்ப்போம். அந்த வரிசையில தான் வேகமா எடுக்க போறேன். நீங்க பொறுமையாக இருந்து எடுங்க. இதுல எழுதுறேன், சரியா தெரியலன்னா ஸ்கிரீன்லயே உங்களுக்கு போடுறேன். சரியா? ஓகே.
இப்ப பாருங்க, லக்கணம் இங்க அப்ப சிம்ம மண்டலத்துல வருது. அப்ப இங்க என்ன இருக்கு? அசுபதி, பரணி, கார்த்திகை. அசுபதினா மேச மண்டலத்துல இருக்கணும் லக்கணம், இல்ல சிம்ம மண்டலத்துல இருக்கு. அப்ப பரணி. அப்ப சுக்கிரன் சிம்ம மண்டலம், அப்போ பரணி மூணு, லக்கணம் பரணி மூணு. அடுத்து சூரியன் எங்க இருக்குது? மீனத்துல இருக்குது, இங்க தனுசுல இருக்குது. இப்ப இங்க புதனுடைய நட்சத்திரம் ரேவதி இருக்குது. சூரியன் ரேவதி ஒண்ணு. சந்திரன் எங்க இருக்குது? இங்க சிம்மத்துல இருக்கு. இங்க என்ன வரும்? மகம் அப்படின்னா மேச மண்டலத்துல இருக்கணும், இல்ல. சரி, அடுத்து பூரத்துல இருந்தா சிம்ம மண்டலத்துல இருக்கணும், இல்ல. இப்போ அடுத்து உத்திரம் ஒண்ணு, கரெக்டா உத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறதுனால நவாம்சத்துல சூரிய நட்சத்திரம் தனுசு மண்டலத்தால வரும். அப்ப தனுசு மண்டலத்துல இருக்கிறதுனால இங்க உத்திரம் ஒண்ணு இங்க இருக்கு, இங்கேயும் ஒன்னாம் பாதம் சரியா வந்துருச்சு. அப்போ உத்திரம் ஒண்ணு. வேகமா எழுதி எழுதிடலாம், உங்களுக்கு புரியும் இல்லையா? செவ்வாய் கேட்டை ரெண்டு. புதன் இங்க மீனத்துல இருக்குது, அப்போ உத்தராட்டாதி ரெண்டு. அடுத்து குரு எங்க இருக்குது? இங்க கன்னியில இருக்குது, இங்க மீனத்துல இருக்குது. அப்போ உத்திரம் நாலு, உத்திரம் நாலு. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், அதனால தனுசு மண்டலத்துக்கு வந்துட்டோம். அடுத்து சுக்கிரன் எங்க இருக்கு? மேசத்துல, அங்கேயும் மேசத்துல. அசுபதி ஒண்ணு, கேதுவோட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், அப்போ இங்கேயும் அதே மேசத்துல வரும். அசுபதி ஒண்ணு. அடுத்து சனி, சனி எங்க இருக்குது? மீனத்துல இருக்குது. இங்க தனுசு மண்டலத்துல. அப்போ புதனுடைய நட்சத்திரமான ரேவதி மூணு. இப்ப பாருங்க, புதன் சனியோட சாரம், சனி புதனுடைய சாரம், இது பேர் சார பரிவர்த்தனைன்னு பேரு. அடுத்து ராகு உத்தராட்டாதி ரெண்டு, கேது உத்திரம் நாலு. ஈஸியா இருக்கா?
மறுபடியும் சொல்லிடுறேன், நான் சொல்லி கொடுத்த மாதிரி மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் பிரிச்சுக்கோங்க. மேச மண்டலத்தில் குரு சந்திரன் கேதுவோட நட்சத்திரங்கள், சிம்ம மண்டலத்தில் செவ்வாய் சனி சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், தனுசு மண்டலத்தில் சூரியன் ராகு புதன் இவருடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தை தெளிவாக வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இதை ஈஸியாக பார்க்கலாம். பொறுமையாக இதை பாருங்க. மறுபடியும் இதை ஒருக்கா சொல்லிடுறேன். லக்கணம் பரணி மூணு, சூரியன் ரேவதி ஒன்று, சந்திரன் உத்திரம் ஒன்று, செவ்வாய் கேட்டை ரெண்டு, குரு உத்திரம் நாலு, சுக்கிரன் அசுபதி ஒன்று, சனி ரேவதி மூணு, ராகு உத்திரட்டாதி ரெண்டு, கேது உத்திரம் நாலு. ஸ்கிரீன்லையும் கிரகபாதசாரம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரியா? கிரகபாதசாரம் எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது நான்காவது பாடமாக இது உங்களுக்கு. ஐந்தாவது பாடம் மொத்த ஜாதகத்துக்கும் பலன். மொத்த ஜாதகத்துக்கும் இந்த மேஷ லக்கணத்துக்கு உதாரண ஜாதகம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு பலன் பார்க்க போகிறோம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக விரைவில் பதிவிடப்படும். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.